ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarasarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஒரு எறும்பும் ஒரு புறாவும் நண்பர்களாக பழகிட்டு வராங்க. ரொம்ப நாளாக இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மலையை பார்க்குறாங்க. அந்த மலையை பார்த்த உடனே இந்த புறா சொல்லுது எறும்புக்கிட்ட, உன்னால இந்த மலை உச்சிக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சை கொடுக்குது எறும்புக்கிட்ட. அப்போ எறும்பு சொல்லுது, நீ என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாத, நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து நான் நிறைவேற்றிடுவேன், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இந்த புறாவுக்கு ரொம்ப ஏளனமாக போச்சு. நீயாவது இந்த மலை மேலே ஏறுறதாவது அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ இந்த திரும்பியும் இந்த எறும்பு சொல்லுது, நீ வந்து என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாத, என்னை வந்து நீ வந்து ஏளனமாக பேசாத, நான் கண்டிப்பாக அந்த மலையை உச்சி அடைவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்கும் போட்டி. ஸோ மலையை உச்சி அடையணும், அதுதான் வந்து அல்டிமேட் கோல். ஸோ ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து புறா வந்து என்ன பண்ணுச்சு, மலை உச்சியை அடைஞ்சிருச்சு. மலை உச்சியில போய் உட்காந்துட்டு இந்த எறும்பை பார்க்குது. பார்க்கும்போது பார்த்தா எறும்பு இன்னும் மலை அடிவாரத்துல தான் இருக்குது, கொஞ்சம் தான் மேலே வந்திருக்குது. அப்போ திரும்பியும் வந்து இது மேல இருந்து கீழே வந்து சொல்லுது, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட உன்னால இந்த மலையெல்லாம் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ என்ன பண்ண, இல்லை இல்லை நான் கண்டிப்பா ஏறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்ப பாரு, நான் போய் மலை உச்சிக்கு போயிட்டு நான் அங்கேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் கூட நீ இன்னும் மலை அடிவாரத்துல தான் இருக்க அப்படின்னு சொல்லி அதை திரும்பியும் அதை வந்து டீஸ் பண்ணிட்டு போகுது. பரவாயில்ல நான் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எறும்பு விடாமுயற்சியோட கண்டினியூஸாக ஏறுது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி ஏறி பல நாட்களுக்கு அப்புறம் இந்த மலை உச்சியை இந்த எறும்பு போய் அடைஞ்சிருது. இந்த புறாவுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த எறும்பால மேலே போக முடிஞ்சுது அப்படின்னு சொன்னோன்னே இந்த எறும்பு சொல்லுது, நான் சொன்னேன்ல நீ என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாத, நான் வந்து கண்டிப்பாக பண்ணி முடிப்பேன் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன்ல, நீ தான் வந்து என்னால் போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த, இப்போ பாரு நான் மலை உச்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த புறாவுக்கு சொல்லுது. இப்படி நீ விடாமுயற்சியோட இந்த மலை உச்சியில உன்னை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நீ ரொம்ப சின்ன உருவம், உன்னோட விடாமுயற்சியும் உன்னோட மன தைரியமும் தான் உன்னை வந்து இந்த வெற்றி அடைய செய்திருக்குது, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இந்த புறா வந்து அதை வாழ்த்திட்டு போச்சாம். இதே மாதிரி தான் வெற்றின்றது வந்து சிலருக்கு சீக்கிரம் வந்துடும், இந்த புறாவுக்கு கிடைச்சது மாதிரி. ஏன்னா புறாவோட தன்மை அப்படி, ஏன்னா அதால பறக்க முடியும், மலை உச்சியை ஈஸியாக போய் பறந்து அடைஞ்சிட முடியும். சிலருக்கு அதே வெற்றி அதே கோல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இந்த எறும்பை போல. அதால இந்த மலையை ஏற முடியும் அப்படின்னு அது நினைக்கிறதே அதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த ஒரு கோலை அது மனசுக்குள்ள செட் பண்ணிட்டு அந்த மலையை கொஞ்சம் கொஞ்சமா ஏறி நாட்கள் கடந்து தான் அதை வந்து உச்சியை அடைய முடியுது.
கோல் ஒரே கோலாக இருந்தாலும் அதை அடையிற தூரமும் அதை அடையிற மன தைரியமும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சிலரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் இருந்த மாதிரி இருக்கும், ஒரு 1 or 2 இயர்ஸில் அவங்க வந்து நல்ல பீக்குக்கு போயிடுவாங்க. சிலரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் கழித்து தான் வந்து ஒரு நிலைமைக்கு, நல்ல நிலைமைக்கு அவங்க வருவாங்க. ரெண்டு டைப் ஆஃப் பீப்புளையுமே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்போம். சீக்கிரத்தில் வெற்றியை கண்டவங்களையும் பார்த்துருப்போம். இல்லை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அவங்களோட கடின முயற்சியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்களையும் பார்த்துருப்போம். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மீட் பண்ண யாராவது இன்ட்ரெஸ்டிங் பர்சன் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.